இன்றைய தினம் மகாநதி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், காவேரி அவங்க அம்மா பேச்சை கேட்டு தன்னிடம் வந்து கோபமாகவும் தன்னை விட்டு விலகுவதாகவும் விஜய் வந்து நினைக்கிறார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்தது போதும் என்று காவேரியை பார்த்த விஜய் கோபமாக பேச ஆரம்பித்து விட்டார். இனி நான் உன்னை பார்க்க வர மாட்டேன், அதே நேரத்தில் என் பிள்ளை உன் வயிற்றில் வளர்க்கிறத அதை பத்திரமா பெற்றெடுக்கும் வரை என் பிள்ளைக்காக வந்து உன்னை சந்திப்பேன், அதையும் முடிந்தவரை நான் குறைத்து கொள்கிறேன், ஆனால் என் பிள்ளையை நல்லபடியாக பெற்றெடுத்து என் கையில் வந்து கொடுத்து விட, நீ என்ன வேணுமுன்னாலும் செய், பசுபதியை பார்த்துக்கோ, உங்கள் அம்மா சொத்தை வந்து மீட்டு கொடு, என்ன புரட்சி வேணுமுன்னாலும் பண்ணு, ஆனால் எனக்கு என் பிள்ளை தான் வந்து முக்கியம் என்று கோபமாக பேசுகிறார். இதை கேட்ட காவேரி எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக வீட்டுக்கு வந்து விரக்தியுடன் வாரார். அதுக்கு பிறகு ஆனால் காவேரியும் விஜயும் ஒன்றாக பேசியதை பார்த்த சாரதா வீட்டில் வந்து கோபமாக இருந்த நிலையில காவேரி வந்ததும் விஜயிடம் பேசியதற்கு சண்டை போடுகிறார். இதை தொடர்ந்து வந்து விஜய் வந்து காவேரியை நினைச்சு ஃபீல் பண்ணியதால் தனியாக ஒரு 4 நாளைக்கு எங்கேயாவது போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி தாத்தா பாட்டியிடம் சொல்லி கிளம்பி விடுகிறார். இதுதான் சரியான நேரம் என்று ராதா சித்தியும் வந்து விஜயின் வந்து பாட்டியும் வக்கீலை வர வச்சு விவாகரத்து வாங்குறதுக்காக பத்திரத்தை வந்து லாயரிடம் வாங்கிவிட்டு காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. காவேரியை வந்து சந்தித்து பேசிய இவங்க வந்து பல மாதங்களாக உங்கள் அம்மா பேச்சை கேட்டு இங்கே தான் இருக்கிறா, இதுக்கு வந்து ஒரு முடிவு காணணும், அதனால நீ இந்த விவாகரத்து பத்திரத்தில் வந்து கையெழுத்து போடுன்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் சந்தோஷமாக இருக்கிறவங்கள பிரிக்கலை, நீங்கள் வேண்டாம் என்று ஒதுங்கி இருக்கிறதால் தான் சட்டப்படி பிரிந்து விடலாம் என்று நான் விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து கேட்டு வந்திருக்கிறேன், இதில் கையெழுத்து போடுங்க என்று விஜயின் பாட்டி வந்து காவேரியிடம் வந்து கேட்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியாகிய காவேரி எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக இருந்த நிலையில கையெழுத்து போடுவதற்கு தயாராகிவிட்டார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.